ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சித்ரா வந்து விளக்க தள்ளிவிட்டு மகா தள்ளிவிட்டதா சொல்கிறாங்க. காயத்ரி வந்து மகாவை திட்டுறாங்க. இன்னும் அபசகுணம் ஸ்டார்ட் பண்ணலேன்னு நினச்சேன், ஸ்டார்ட் பண்ணிட்டியா, தயவு செஞ்சு இந்த பூஜையில் இருக்காத நீனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி வந்து காயத்ரியை திட்டுறாங்க. சித்ரா வந்து காயத்ரியை நல்லா ஏற்றி விடுறாங்க. காயத்ரி வந்து பாட்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க, மகா இந்த இதில் கலந்துக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு. விஜய்க்கும் அனாமிகாவுக்கு மட்டும் இது நடக்கட்டும்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் உன் இஷ்டத்துக்கு பண்ண முடியாதுமா, நீ சிலர் பேச்சை கேட்டுக்கிட்டு ரொம்ப ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி வந்து ராஜலட்சுமிக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ மகாவை ஏற்றுக்கிட்டாதான் உன்னோட உரிமையை வந்து நீ உன்னால் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ராஜலட்சுமியும் யோசிக்கிறாங்க. அனாமிகா வந்து பிளான் பண்ணுறாங்க, மகா வந்து இந்த சடங்குல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. மகா ஸ்டோர் ரூம்ல வந்து ஒரு பொருளை எடுக்கிறாங்க. அப்போ மேலேருந்து ஒரு பொருள் விழுது. சூர்யா வந்து மகா மேலே விழாம அதை காப்பாத்துறாரு. என்னென்ன ஒரு பொருள் சூர்யா மேலே வந்து விழுது. மகா வந்து அதை பிடிச்சிடுறாங்க. ஒரு thanks கூட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு. நீங்கள் என்னை காப்பாத்துனீங்க, நான் உங்களை காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகா வந்து ஸ்லிப் ஆயிடுறாரு. சூர்யா வந்து மகாவை பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக பார்த்துக்கிறாங்க. ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு. ஏன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மகாவுக்கு வந்து ஃபோன் வருது. உங்கள் தங்கச்சி பிரபா வந்து ரோடு கிராஸ் பண்ணும் போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகா வந்து ஷாக் ஆகிறாங்க. Thank you.